Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி நாலு கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கிற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் நாலு கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் ஆளுமை நிறைந்தவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் குரு சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமா கேந்திர பலத்தோட இருக்காரு சூரியன் ரிஷப ராசியில. அதனால இந்த மாதம் ஒரு அற்புதமான தொடக்கமா இருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. பத்தாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்கு. இது ஒரு நல்ல அமைப்பு தான். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்லது, நல்லதும் கெட்டதும் கலந்த அமைப்பு தான். இந்த மாதம் சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் குருவோட சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய தொழில்ல இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்குமே ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் இதெல்லாமே ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் வலுவா கேந்திர பலத்தோட பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சனி உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்கார் ஏற்கனவே. சிம்மத்தை சனி பார்க்கறது அவ்வளோ நல்ல அமைப்பு இல்லை. உங்களுடைய ராசியை சனி பார்க்கறதும் நல்ல அமைப்பு இல்லை. உங்களுக்கு உடல்நல குறைகளை ஏற்படுத்துவார் வயதானவர்களுக்கு. இளம் வயதுல இருக்கிறவங்களுக்கு எண்ணங்கள்ல குறைபாடுகளை ஏற்படுத்துவார்.
அதாவது உங்க எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியாம நெகட்டிவான எண்ணங்களை சனி கொடுப்பார். இதுலேயும் ஒரு தாழ்வு மனப்பான்மை. சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு அதிக ஒரு ஆளுமை திறனோட இருப்பீங்க. உங்களை ஒரு தாழ்வு மனப்பான்மை கொள்ள வைக்கிறது, தலை குனிய வைக்கிற அமைப்பு, இதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல சனி உங்களுடைய ராசியை பார்க்குறார். அதுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நிவாரணமா உங்களுடைய ராசி அதிபதி நல்ல வலிமையா இருக்கிறது ஒரு நல்ல நிவாரணம். அதனால இந்த மாதம் உங்க சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கு. உங்களுடைய இரண்டாம் அதிபதி புதன், குடும்பஸ்தானாதிபதி புதனும் இந்த மாதம் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேல ஆட்சி பலத்தோட இருக்க போறார். அதனால குடும்பத்திலையும் ஒற்றுமை இருக்கும். கேதுவால குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. குருவோட பார்வை இரண்டாம் இடத்துக்கு விழுந்ததுல இருந்து ஓரளவுக்கு பிரச்சனைகள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கு. இந்த மாதம் அது இன்னும் நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி நிலையில இருக்கார். அதனால குடும்பத்துல இந்த மாதம் அமைதி தான் இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். உங்களுக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளும் இந்த மாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார முன்னேற்றமும் இந்த மாதம் ஜூன் மாதத்திற்கு மேல உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலையும் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதி தான் ஏழாம் இடத்துல ஆட்சியா இருக்கார், சனி ஆட்சியா இருக்கார். அதனால வேலைக்கான ஸ்தானாதிபதி நல்ல ஆட்சி நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு வேலைக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வேலை கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. குருவோட பார்வையும் இருக்கு. இந்த மாதம் புதனும் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரமும் இந்த இந்த மாதம் நல்லபடியாகவே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமையில மட்டும் சில குழப்பங்கள் இருக்கும், சில வாக்குவாதங்கள் இருக்கும், சில இணக்கமற்ற தன்மை இருக்கும். அதுல மட்டும் கவனமா இருக்க வேண்டிய மாதம் தான் இந்த மாதமும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் இவங்களையெல்லாம் நீங்க வந்து நம்பவே கூடாது. எந்த தொழில் நீங்க கூட்டு தொழில் நட பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கவனம் அதுல இருக்கணும். நண்பர்களை நம்பி இந்த இப்போ இந்த ஒரு வருடத்துக்கு, இன்னும் ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்கு நீங்க எந்த கூட்டு தொழில் பிஸ்னஸும் அவர்களுக்காக நீங்க ஜாமீன் போடுறது, அவர்களுக்காக நீங்க சப்போர்ட் பண்றதுக்காக ஏதாவது பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. அதையெல்லாம் தவிர்க்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறதும், எட்டாம் அதிபதி உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலை தொழில் அமைப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு ஒத்து வரும். அதுல எல்லாம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வர சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி வேலையோ தொழிலோ கிடைக்கும் போது நீங்க அதை தாராளமா அக்செப்ட் பண்ணிக்கலாம். சிம்ம ராசிக்கார இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்படும். உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கும், குடும்பத்திலையும் ஒற்றுமை இருக்கும், குடும்பத்துல நிம் ஒரு நிம்மதி இருக்கும். குடும்பத்துல பல பிரச்சனைகள் இருந்திருக்கும் இவ்வளோ நாளா, அதை சமாளிக்கவே முடியாம எப்படிடா சமாளிக்க போறோங்கன்னு விதி விழி பிதுங்கி இருந்திருப்பீங்க.
அதெல்லாம் ஒரு சமாளிக்கிற ஒரு தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதை சமாளிச்சும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவீங்க. குடும்பத்துல ஒரு ஒற்றுமை, பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு ஒற்றுமை நிலவர ஒரு மாதமா இந்த ஜூன் மாதம் இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் இந்த மாதம் ஆட்சி பலத்தோட உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகமான புதனும் ஆட்சி நிலைக்கு போறது ஒரு நல்ல அமைப்பு. குருவோட பார்வையும் நாலாம் இடத்துக்கு விழுறது, சுக்கிரனோட பார்வை, புதனோட பார்வை, இதெல்லாமே நாலாம் இடத்துக்கு இந்த மாதம் விழுது. அதனால படிப்புல வந்து சாதிக்கிற மாதம் தான். சனி கொடுக்குற தடைகளை எல்லாம் தாண்டி நீங்க படிப்புல கண்டிப்பா ஒரு சாதனை புரியிற மாதமா இந்த ஜூன் மாதம் இருக்கும். வயதானவர்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அது ஏற்கனவே உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். முழுசா நிவாரணம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, இந்த மாதம் கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும். சனியோட பார்வை விலகினாதான் உங்களுடைய உடல்நிலையில முழுதாக உங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கிற அமைப்பு ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுக்கு குருவோட பார்வை இரண்டாம் இடத்துல விழுறதுனாலையும், நான்காம் இடத்துல விழுறதுனாலையும், ஆறாம் இடத்துல விழுறதுனாலையும் வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குற அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் இந்த மாதம் ஆட்சியாகவும் இருக்கிறதுனால வீடு வாங்குற அமைப்பு, வாகனம் வாங்குற அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு கடன் வாங்குற அமைப்பும் சுப கடன்கள் வாங்குற அமைப்பும் ஏற்படும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல வேலைக்கான அமைப்பும் ஏற்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனியால தான் சில பிரச்சனைகள், வாழ்க்கை துணையோட, ஃப்ரெண்ட்ஸ் கூட, லைஃப் பார்ட்னர்ஸ் கூட, சொந்தக்காரங்க கூட, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட, சொந்தக்காரங்க கூட, உறவுக்காரங்கள் கூட ஒரு கருத்து வேற்றுமை, ஒத்து வராத போக்கு, பிரச்சனை உருவாகிறது, இதெல்லாம் ஏற்படும். அதை அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதில் எல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கையோட நீங்கள் நடந்துக்கோங்க. மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் வந்து முதல் பதினைந்து நாட்களுக்கு பத்தாம் இடத்துல கேந்திர பலத்தோட குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா வலிமையா இருக்கார். அடுத்த பதினைந்து நாட்களுக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கார். அந்த இடத்துலயும் சுபத்துவமா இருக்கார். அதனால இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமா இருக்கும். சனி கொடுக்கிற தொல்லைகள்ல இருந்து கொஞ்சம் இந்த மாதம் மூச்சு விடுற மாதிரி, அதற்கு ஒரு நிவாரணம் கிடைக்கிற மாதிரி இந்த மாதம் இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.